Hello everyone, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி சேவ் பண்ணுறது, என்ன மாதிரி நம்ம மணியோட ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இருந்தால் தான் எல்லாருமே வந்து மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். நம்ம வந்து பணமெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லைங்க, மனுஷங்க தாங்க முக்கியம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு வீராப்பா வந்து பேசலாம். ஆனால் பணம்ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத அது இல்லாதவங்க கிட்ட கேட்டு பாருங்க, அப்போ தான் தெரியும். நமக்கு இவ்வளோ பணம் கிடைக்கிது அவ்வளோ பணம் கிடைக்கிறதுங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளவு பணம் கிடைச்சாலும் நீங்கள் அதை எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்க, எந்த அளவுக்கு செலவு பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான் இருக்குது. ஒருத்தர் வந்து 2 லட்சத்தை வச்சும் நிறைவாக ஒரு மாதத்துக்கு வாழ முடியும், இல்லை 20,000 வச்சு கூட நிறைவாக வந்து வாழ முடியும். அந்த நிறைவுங்கிறது எது கொடுக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறைவே நிறைவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் வந்து வாங்கணும். இப்போ மளிகை சாமானே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ பேக் வந்து ஆஃபரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் எடுக்கக்கூடாது. நமக்கு 1 kg இந்த மந்த்துக்கு போதும் அப்படின்னா நீங்கள் அந்த 1 kg எடுக்க தான் செய்யணுமே தவிர நம்ம ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த இதுலேயும் வந்து மாட்டிக்கக்கூடாது. ஆன்லைன் ஷாப்பிங்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஃபர் இன்னைக்கு தான் ஆஃபர், இந்த ஆஃபர் இன்னையோட முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் இது வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லி நம்மளுக்கு ஒரு அட்ராக்ஷனை க்ரியேட் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக budget அப்படின்றத போட்டே ஆகணும். உங்களோட டெய்லி எக்ஸ்பென்ஸ் என்ன அப்படின்றதையும் நீங்கள் எழுதிக்கணும். அப்படி நீங்கள் எழுதிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை வந்து சரியாக போயிடும். இப்போது கேஷ்லெஸ்ஸாக நம்ம வந்து ஒரு கார்டு ஜிபேவெல்லாம் யூஸ் பண்ணி செலவு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கையில் வந்து பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா தான் எவ்வளவு பணம் உங்ககிட்டேருந்து போகுது, நீங்கள் என்ன பொருளை வாங்கியிருக்கீங்க, அந்த பொருள் இந்த பணத்தோட மதிப்புக்கு ஓகேவா அப்படின்றத உங்கள் மைண்டு வந்து உங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு ஜிபே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒரு 10 ஐட்டம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த 10 ஐட்டமும் எவ்வளோ என்ன அப்படிலாம் நம்ம மைண்ட் வந்து பார்க்கவே பார்க்காது. இதுவே கையிலேருந்து ஒரு 500 ரூபா எடுத்து கொடுக்குறீங்கன்னா 500 ரூபாய்க்கு இந்த பொருள் வாங்கியிருக்கேனா, இது ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சைக்கலாஜிக்கலாக திங்க் பண்ண வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பிக் டிக்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடு வந்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக யோசிச்சு வாங்குங்க. ஒரு கார் வாங்குறீங்களா, யோசிச்சு வாங்கணும். ஒரு கோல்டு வாங்குறோமா, அதையும் நம்ம யோசிச்சு தான் வாங்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து பிக் டிக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஒரு அதிகப்படியான பணத்தை வந்து நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், அது ஒர்த்தா அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ 70 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்கில் வந்து உங்களுக்கு 90% லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபியூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு தான் அதிகமாக நம்ம அக்கௌண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, பிரின்சிபல் ரொம்ப கம்மியாக தான் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு 40 லேக்ஸாவது கையில் வச்சுருக்கீங்கன்னா தான் ஒரு 70 லேக்ஸ் ஹோம் வந்து நமக்கு வேணுமான்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு வாங்கணும். அதுவுமே யோசிச்சு தான் வாங்கணும்.
ஸோ அதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கார் அதே மாதிரி தான், கோல்டும் அதே மாதிரி தான். இப்போ நம்ம போட்டுக்கிறோன்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து அதை வாங்கி லாக்கரில் தான் வைக்க போகிறேன் அப்படிங்கும்போது கொஞ்சம் யோசிங்க. நான் லாக்கரில் வைக்கிறோம், திரும்பி ஏதாவது ஒரு 2-3 கல்யாணத்துக்கு போடுவோம், வருஷத்துக்கு ஒரு 3 தடவை அந்த கோல்டை வந்து நீங்கள் போட்டிருப்பீங்க, அதுக்கப்புறம் போட மாட்டீங்க, அது லாக்கர்லேயே தான் இருக்கும். இதுக்கு நம்ம வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாம், அந்த மாதிரி நம்ம வந்து யோசிக்கணும். savings கோல் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீடு வாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. கண்டிப்பாக தேவையான பொருட்கள் வந்து நீடில் வரும். நமக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறதெல்லாம் வாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. நமக்கு தேவை அப்படின்ற இடத்துல ஒரு 50% வந்து பணத்தை வந்து செலவு பண்ணலாம். இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்து தான் செலவு பண்ணணும். ஒரு 30% வேணால் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு நீங்கள் வந்து வச்சுக்கணும். 20% வந்து உங்களோட savings, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதுக்கு தான் யூஸ் பண்ணணும். இந்த 20% வந்து எப்பயுமே நீங்கள் வந்து குறைக்கவே கூடாது. ஒவ்வொரு வருஷமும் உங்கள் சேலரி அதிகமாகும் போது இந்த 20% நீங்கள் போடுறதை வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரவு, செலவு, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்படி இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது minus investment equal to expense அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கணும். அப்படி வச்சிங்கன்னா தான் இந்த பீரியடில் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த 20 to 45, 50 அந்த மாதிரி ஏஜில் இருக்கவங்களுக்கு இதுதான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். உங்களோட இன்கம்லேருந்து உங்கள் சேவிங்ஸ்க்கு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட மீதி ஒரு பணம்னு இருக்கும் பாருங்கள், அதை தான் நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், நம்ம புத்திசாலின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஜப்பானியர்கள் ஒரு டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, கெக்கிபோ அப்படின்னு வந்து அதோட பேர். பணத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க இந்த டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களோட வீட்டில் ஆகக்கூடிய செலவுகளை வந்து எழுதி வைக்கிறதுக்கான ஒரு மெத்தடாக தான் இந்த கக்கிபோ அப்படின்றத யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அது எதை கவர் பண்ணுதுன்னா, மைண்ட்ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது. நான் இதுக்கு இவ்வளோ தான் கொடுக்குறேன், வெஜிடபிள் நான் இந்த காசுக்கு தான் வாங்கியிருக்கேன், ஒரு டிவி வாங்குறேன்னா அது நான் இந்த அமௌண்ட்டு கொடுத்து தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட்ஃபுல்லாக நம்மளை வந்து ஸ்பெண்ட் பண்ண வந்து ஊக்குவிக்குது. இன்னொன்று, செலவு செய்யும் போது ஒரு அவேர்னஸை நமக்கு கொடுக்குது. நான் இதுக்கு இவ்வளோ பணம் வந்து செலவு பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு அவேர்னஸை வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு, கோலை ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை செக் பண்ண வைக்கிது. இப்போ நீங்கள் ஒரு கோல் வந்து வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டில் இல்லை ஒரு நல்ல காலேஜில் படிக்கணும்னு நினச்சிருக்கீங்க, அதுக்கு டியூஷன் ஃபீஸே பர் இயர் இவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டியூஷன் ஃபீஸை நீங்கள் வந்து ஃபில்ஃபில் பண்ணுற அளவுக்கு உங்களுடைய செலவுகளை வந்து நீங்கள் இப்போவே குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் சேமிப்பாக அதிகப்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு உதவுது. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோதான் பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டு குறைச்சிருப்பீங்க உங்கள் budget அமௌண்ட்டை. அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக நீங்கள் செலவு பண்ணுறீங்களா, அதிகமாக செலவு பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அதிகமாக செலவு வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்ற அந்த கேள்வியை வந்து நமக்கு இது கொடுக்குது. இப்போது நான் என்டர்டைன்மெண்ட்டுக்கு இவ்வளோ தான் வச்சுருக்கேன், ஏன் பர் மந்த் என்டர்டைன்மெண்ட் எனக்கு அதிகமாகிட்டே இருக்குது, என்ன நான் பண்ணுறேன்? சரி, நான் வந்து அதிகமாக மூவி போகிறேன்னா, இல்லை வெளியில் வந்து நான் அதிகமாக போய் சாப்பிட்றேன்னா, அப்போது அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நமக்கு சொல்கிறதுக்கு இந்த கெக்கிபோ மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீடுக்கான செலவை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. வாண்ட்டுன்னு இருக்கும் இல்லையா, எனக்கு வந்து இந்த ரூம்க்கு ஏசி போட்டால் நல்லாயிருக்கும், இல்லை நான் வந்து இந்த ஒரு டூருக்கு போனால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அத்தியாவசியம் இல்லை ஆனால் பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளால் முடியும். ப்ளஸ் வந்து இந்த கக்கிபோவில் மொத்தம் 4 கொஷின்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்மளை வந்து கேட்க சொல்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதம் நான் என்ன அளவுக்கு பணம் வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறது, அதுதான் வந்து budget அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து savings ப்ராப்பராக நான் பண்ணியிருக்கேனா, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கா, இஎம்ஐலாம் கரெக்டாக கட்டுறேனா, அந்த மாதிரி நம்மளை வந்து பார்க்க சொல்கிறாங்க. தேர்ட் வந்து எவ்வளவு பணம் நான் செலவு பண்ணியிருக்கேன் எண்ட் ஆஃப் the month வந்து நீங்கள் பார்க்கணும். நான் என்டர்டைன்மெண்ட்க்கு இவ்வளோ போட்டிருக்கேன், ஏன் இவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் செக் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து how can you improve next month அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு கேட்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் மந்த் budget போடும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருப்பீங்க. ஸோ இந்த கெக்கிபோ மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு. இப்போது budget அப்படின்னு வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போது நம்ம இஎம்ஐ கட்டிட்டு இருக்கோம்னா, இப்போ ஒரு 3 இஎம்ஐ கட்டுறாங்கன்னா 3 இஎம்ஐ இருக்கும். கோல்டு ஸ்கீம் சில பேர் போட்டிருப்பாங்க, அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். இப்போ என்னோட budget வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி இருக்குது, நான் எப்படி வந்து அதுக்கு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொருத்தவங்களோட பட்ஜெட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் நான் போட்டிருக்க budget வந்து எப்படி இருக்குது, அதில் என்னென்ன கேட்டகரிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன். இப்போது அந்த கேட்டகரிஸ்க்கு வந்து நம்ம எவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்றத பர் மந்த் வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். அதை budget பைண்டரில் நம்ம வந்து போட்டு வச்சுட்டோம்னா அந்த கேட்டகரிக்கு நான் அந்த பணத்தை மட்டும்தான் எடுத்துப்பேன், அதுக்கு மேலே வந்து எக்ஸீட் ஆகாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து வச்சுருக்கேன். இதில் ரெண்ட்டு, மெயின்டெனன்ஸ், டேக்ஸஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்ட்டு மெயின்டெனன்ஸ்லாம் நம்ம வந்து பர் மந்த்து பண்ணிகிட்டே இருப்போம். டேக்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 months once தான் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் அமௌண்ட்டை வந்து சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. மேக்ஸிமம் ரெண்ட்டு, மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி தான் வருது. அதனால அமௌண்ட் எடுத்து வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து ஒரு ஃபிக்ஸடான ஒரு எக்ஸ்பென்ஸு, ஒரு மாதம் இவ்வளோ தான் ஆகும்னு சொல்லிட்டு நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஸோ அதுக்கு budget பைண்டரில் நம்ம அமௌண்ட் எடுத்து வைக்க வேணாம். அடுத்த கேட்டகரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபுட் வந்து எடுத்துக்கிறோம். ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா groceries, veg, non veg, fruits, milk, water, snacks, fast food, restaurant இந்த மாதிரிலாம் இருக்குது. ஃபாஸ்ட் ஃபுட் வந்து ஆக்சுவலி அவாய்ட் பண்ணிக்கணும். ரெஸ்டாரண்ட் கூட ஓகே தான். பட் குழந்தைங்க வந்து ரொம்ப யங்காக இருக்காங்க, கொஞ்சம் கிரேவிங்காக இருக்காங்க, நம்ம வந்து சாப்பிடணும், என் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றாங்க, இது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குன்னு அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வயசில் இருக்கிறதுனால அவங்களுக்கு நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுக்கணும். Because அப்படி வாங்கலை அப்படின்னா ஏதாவது ஒரு பேக்கெட் money இல்லை யாராவது இப்போ பாட்டி தாத்தா ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க வந்து அங்கே போய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ நம்ம எதை ஒன்றையும் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கோம்னா நமக்கும் தெரியாமலோ இல்லை அவங்களே அறியாமல் அவங்க மனதில் வந்து ஒரு வெறி மாதிரி ஆயிரும். நம்ம வந்து சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டே இருப்பாங்க. Because அதை கண்ட்ரோல் பண்ணுறோம் இல்லையா? கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஓகே நீ எக்ஸ்ப்ளோர் பண்ண, சாப்பிட்டு பாரு. அவங்களுக்கே சம்டைம்ஸ் சொல்லுவாங்க எங்களுக்கு வயிறு வலிக்குது, இல்லை ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப காரமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. சொல்லும் போது ஓகே இதனால தான் நான் சொன்னேன் வேணான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஸோ ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்களா வெளில போயெல்லாம் அந்த மாதிரி சாப்பிடாம இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து அந்த இதுவும் நான் எழுதியிருக்கேன். க்ரோசரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. லிஸ்ட்டு போட்டு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வாங்கணும். ஆஃபர் அப்படின்ற பேரில் வந்து நம்ம வாங்காமல் இருக்கணும். அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ இவ்வளோ தான் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. வெஜிடபிள் வந்து 3 days or 4 days once வந்து வாங்குற மாதிரி இருக்கும். நான்வெஜ் வந்து வீக்லி ஒன்ஸு, ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு 3 days or 2 days once வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே அமௌண்ட் வந்து தனியாக budget பைண்டரில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து நான் அமௌண்ட்டும் வந்து ஃபில் பண்ணி வச்சுருவேன் பர் மந்த்து. ஸோ அந்த அமௌண்ட்டை தான் நான் வீக்லி வந்து எடுத்துகிட்டு போய் வாங்குற மாதிரி இருக்கும். மில்க் வந்து எங்களுக்கு பிக் பாஸ்கெட்லேயே போடுறோம். ஸோ அது வந்து பர் மந்த் அதிலே நாங்கள் ஆன்லைனில் போட்டு வச்சுருவோம். வாட்டர், ஸ்நாக்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்லாம் தனித்தனியாக நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து budget பைண்டரில் நம்ம வந்து வச்சுக்கலாம். அதற்கு அடுத்ததான் யூட்டிலிட்டிஸ். யூட்டிலிட்டிஸில் water, electricity, phone charge, repair, gas அந்த மாதிரி ஐட்டம்ஸு. இப்போது கேஸு, ரிப்பேர் அதெல்லாம் எவ்ரி மந்த் நம்ம வந்து பண்ண மாட்டோம். எலக்ட்ரிசிட்டியும் அதே மாதிரி தான். ஸோ எப்போயாவது வந்ததுனா தான் பண்ண போகிறோம். ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து எடுத்திங்கன்னா petrol, bike insurance, car insurance, service, parking tolls, public transit இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வரும். இதை தாண்டி வேறு எதுவும் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நமக்கு வந்து வந்துடாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி அதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஸோ அதையும் வந்து ஒரு 3 months முன்னாடியே நம்ம ட்ரெயின்லலாம் போகிறதுனால புக் பண்ணி வச்சுருவோம் இல்லையா. எனக்கு வந்து எக்ஸாக்டாக எந்த மந்த் போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே தெரியும். ஸோ ஒவ்வொரு வருடத்துக்கு ஆகக்கூடிய செலவுன்னு சொல்லிட்டு சிலது வச்சுருப்போம்ல, அதில் நான் வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்போ ஒரு வெக்கேஷன் போகிறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு இவ்வளோ, அப்புறம் நம்ம ட்ரெஸ்ஸஸ் ஏதாவது வாங்குகிறோம் ஃபெஸ்டிவல் டைம்னா செலவு பண்ணுறதுக்கு, அது எல்லாமே வந்து வருஷத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு முதல்ல எடுத்து வச்சுருவேன். அதனால இதில் வந்து நான் அதை இன்க்ளூட் பண்ணல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு, ஏதாவது ஹெல்த் செக்கப் இருந்ததுன்னா அது, அப்புறம் மெடிசன் எப்போயாவது வாங்குறோன்னா அது, ஜிம் சப்ஸ்கிரிப்ஷன் ஏதாவது இருக்குன்னா அதுவும் வந்து நம்ம எழுதிக்கலாம். அது போக எஜுகேஷனும் வந்து ஃபேமிலி அந்த கேட்டகரியிலே வந்து போட்டிருக்கேன். School fees, tuition, music class, ஏதாவது ஸ்பெஷல் டியூஷன்ஸ் ஏதாவது அனுப்புகிறோம் அப்படின்னா அதுவும் வந்து எழுதிக்கலாம். ஸோ நான் ஹிந்தி டியூஷன் மட்டும் அனுப்பிச்சிட்ருக்கனால இது மட்டும் தான் எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா savings அண்ட் investments எல்லாமே வந்து இதில் எழுதிக்கலாம். ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லிட்டு எப்பயுமே வச்சுக்கிறது நல்லது. அதை நீங்கள் கையில் தான் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு பேங்க்கில் கூட ஒரு 50,000 ஒரு 20,000 இதை வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்ட், இதை எப்பயுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போது சிங்கிங் ஃபண்ட் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போது ஏதாவது ஒரு காரணத்தினால ஒரு மாதம் நம்ம வந்து வேலைக்கே போக முடியாத சூழ்நிலை, ஏதாவது இப்போ கொரோனாலாம் வந்து ஏற்பட்டது இல்லையா, யாருக்குமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வராது இனிமேல். வந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறது, அந்த டைமில் நம்ம வந்து யார்கிட்டையும் கடன் கேட்டுட்டு போகக்கூடாது. ஸோ அதுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ எதுலேயோ ஒன்று நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கணும். இந்த அமௌண்ட்லாம் நம்ம கையில் வச்சுக்கூடாது. கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, அதை சேஃப்டியாக வச்சுக்கணும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பேங்க்கில் வச்சுக்கோங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, எல்லா சேவிங்ஸையும் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடக்கூடாது, சிப்பில் வந்து போடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே பிரித்து பிரித்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு சில டைம் வந்து அதிகமான பணம் கிடைக்கும், சில டைம் வந்து பணம் வந்து ரொம்ப குறைந்து போயிடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னா சிப்பில், மியூச்சுவல் ஃபண்டில், அப்புறம் ரியல் எஸ்டேட்டில், கோல்டில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேவிங்ஸை எப்பயுமே எடுக்கக்கூடாது. உங்களுக்கு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு வரும் இல்லையா, அந்த டைமில் தான் எடுக்கணும். ஒரு சின்ன சின்ன தேவைக்கெல்லாம் இப்போ நான் வந்து டிவி மாற்றணும், அதுக்காக இந்த இதை எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு கார் வாங்கணும், அதுக்காக நான் எடுத்துக்கிறேன். இல்லை ஏதாவது ஒன்று அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன் அப்படிலாம் எடுத்துக்கவே கூடாது. இப்போ ஒரு மொபைலே வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா வேலை செய்யுதுன்னா அதே தான் வச்சுக்கணும். ரிப்பேர் பண்ணிவிட்டு ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அதை ரிப்பேர் பண்ணிவிட்டு அதை வச்சுக்க முயற்சி பண்ணணும். இப்போ நீங்கள் ரிப்பேர் கொடுத்தோம், இல்லைங்க இது வேலையே செய்யாது, இது வேஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னால் தான் அடுத்த ஃபோன் வந்து வாங்கணும். இதை வந்து இப்படிலாம் சொல்லும் போது சில பேர் நினைப்பாங்க, என்ன ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்குது, இது கூட இல்லையா, வாழ்க்கை ஒரு தடவை நல்லா வாழ்ந்துட்டு போமே அப்படிலாம் சொல்லுவாங்க. சொல்கிறதுக்கு நல்லா இருக்குமே தவிர ரியாலிட்டிக்கு இது வந்து ஒத்தே வராது. அதனால எப்பயுமே ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னா அந்த ப்ராடக்ட்டு 0.1% இம்ப்ரூவ்மெண்ட்டோட இன்னொரு ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. இந்த ப்ராடக்டை எந்த அளவுக்கு யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா யூஸ் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணி லவ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கும் போது தான் அந்த ப்ராடக்டை அப்கிரேட் பண்ணணும் அப்படின்ற அந்த எண்ணத்துக்கே நம்ம வந்து வரணும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயந்தான், ஆனால் ஃபாலோ பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து என்றைக்குமே ஒரு கெத்தாக வந்து வாழலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா என்டர்டைன்மெண்ட். என்டர்டைன்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். நான் வந்து ரொம்ப சிக்கனமாக இருக்க போகிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. என்டர்டைன்மெண்ட்டும் ரொம்ப முக்கியம். ஒரு ஃபேமிலியோடு சேர்ந்து படம் பார்க்கலாம், இல்லை எங்கேயாவது வந்து வெளியில் போகலாம், ஏதாவது ஹாபீஸ் இருக்குன்னா அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு கிளாஸஸ் போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது இல்லையா, அது ஏதாவது நியூஸ் பேப்பர் ஒரு டிவி ஏதாவது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குன்னா அதுக்கெல்லாம் வந்து அந்த என்டர்டைன்மெண்ட்டில் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க, அதுக்கு நீங்கள் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங். ஷாப்பிங்கில் கிளாதிங் வந்து அதிகமாக நாங்கள் எடுக்க மாட்டோம். இருந்தாலும் சம்டைம்ஸ் ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா அதையும் நான் அந்த இதில் போட்டிருக்கேன். ப்ராடக்ட்ஸு, ஆன்லைன் ஷாப்பிங் எல்லாமே வந்து இதில் போட்டிருக்கேன். ஷாப்பிங்க்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வந்து பணம் செலவு பண்ணுவோம். Because யோசிச்சு பார்த்தா நம்ம வீட்டில் எல்லாமே இருக்கும். மிஸ்சலேனியஸ் வந்து உங்களுக்கு நிறையாவே வரும். ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்கிறது, இல்லை உங்களுக்கு ஏதாவது பிரிண்ட் அவுட்ஸ் எடுக்க சொல்லியிருப்பாங்க, ஏதாவது ஃபோட்டோஸ் வந்து வேணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நமக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான், அவ்வளோ அமௌண்ட்டு தான் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நீங்கள் கணக்கே எழுதுனது இல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு, அதாவது 1 or 2 மந்த்ஸுக்கு ஒவ்வொரு கேட்டகரியிலையும் எவ்வளவு செலவாகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிட்டே வாங்க. எழுதிட்டு வந்துட்டு ஓகே இதுக்கு ஆவரேஜாக எனக்கு வந்து ஒரு யூட்டிலிட்டிக்கு இவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிரும். ஒரு ஃபுட்டுக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஓகே இவ்வளவு ஆகுதா எனக்கு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த அமௌண்ட்டை வந்து உங்கள் budget பைண்டரில் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அதுக்கான செலவுகளை வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. 1 or 2 months வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்டேபிள் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கையே வைக்கக்கூடாத இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஹெல்த்து, எஜுகேஷன் வந்து எப்பயுமே நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. என்ன பெஸ்ட்டோ அதை வந்து பண்ணிகிட்டே இருங்க. சேவிங்ஸும் அதே மாதிரி தான், ஃபுட்டும் அந்த மாதிரி தான். ஸோ இந்த 3 விஷயங்களில் காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க. நல்லா எவ்வளவு ஆகுதுங்கிறத கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கான அமௌண்ட்டை வந்து அதில் போடுங்க. போட்டு செலவுகளை வந்து பண்ணுங்கள். கம்மி பண்ணணும்னு நினச்சா நம்ம கொஞ்சமாக என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து பண்ண முடியும், யூட்டிலிட்டிஸில் பண்ண முடியும், டிரான்ஸ்போர்ட்டேஷனில் பண்ண முடியும், மிஸ்சலேனியஸில் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு நீங்கள் உங்கள் பட்ஜெட்டை வந்து செட் பண்ணிடலாம். நான் எங்கள் வீட்டில் வந்து budget வந்து இந்த மாதிரி தான் வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஒரு மைண்ட் ஃப்ரீயாக இருக்குது. நான் நினச்ச மாதிரி savings வந்து என்னால் பண்ண முடியுது, செலவுகளையும் வந்து என்னால் குறைச்சிக்க முடியுது, எஃபெக்டிவாக செலவுகளை பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.